rcb புது கேப்டன், இந்திய ஸ்டார் வீரரை தட்டி தூக்கிய கோலி, வேற லெவல் ஸ்கெட்ச். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு இந்திய ஸ்டார் வீரரை கேப்டனாக நியமிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி கேப்டன் பதவியிலிருந்து viratkohli விலகிய பிறகு மாற்றாக தரமான கேப்டன் கிடைக்காத நிலையில் வேறு வழியில்லாமல் டூப்ளசிஸை கேப்டனாக நியமித்தனர். தென்னாப்பிரிக்கா முன்னாள் வீரர் டூப்ளசிஸுக்கு தற்பொழுது 40 வயதாகிறது. இதனால் ipl 18வது சீசனின் மெகா ஏலத்திற்கு முன் டூப்ளசிஸை அணியை விட்டே தூக்க அதிக வாய்ப்பு உள்ளது. இதனால் டூப்ளசிஸுக்கு மாற்றாக தரமான கேப்டனை தேர்வு செய்ய வேண்டிய நிலையில் rcb அணி இருக்கின்றது. கிளைன் மேக்ஸ்வெல் அணியில் இருந்தாலும் அவர் ipl என வந்துவிட்டால் சொதப்ப ஆரம்பித்து விடுகிறார். இதனால் அவரை கேப்டனாக நியமிக்க வாய்ப்பில்லை என கருதப்படுகின்றது. இந்த நிலையில் 18வது சீசனுக்கான மெகா ஏலத்திற்கு முன் ட்ரேடிங் மூலம் இந்திய அணியின் நட்சத்திர வீரரை வாங்கி டூப்ளசிஸுக்கு மாற்று கேப்டனாக நியமிக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. KL ராகுல் தான் அவர். லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் அணி KL ராகுலின் கேப்டன்சி குறித்து பரிசீலித்து வருவதாக கூறப்படுகின்றது. இதனால் KL ராகுல் கடும் அதிருப்தியில் இருப்பதாகவும் ட்ரேடிங் முறையில் வெளியேற விரும்புவதாகவும் கூறப்படுகின்றது. KL ராகுல் வெளியேறுவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்ட நிலையில் KL ராகுலுக்காக ட்ரேடிங் கட்டணமாக 30 கோடி வரை கொடுக்க rcb முன்வந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் அணிக்கு நிக்கோலாஸ் பூரனை கேப்டனாக நியமிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாம். இதனால் ராகுல் அதிருப்தியில் இருப்பதாகவும் ட்ரேடிங் மூலம் வெளியேற முடிவு செய்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. 32 வயதாகும் KL ராகுல் இதுவரை மொத்தம் 132 ipl போட்டிகளில் விளையாடி 4683 ரன்களை அடித்துள்ளார். 134.61 ஸ்ட்ரைக் ரேட், 45.47 சராசரியுடன் இந்த ரன்களை அடித்துள்ளார். ஒரு இன்னிங்ஸில் 132 ரன்களை அடித்திருக்கும் அவர் 4 சதம் 37 அரை சதங்களை அடித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.